வணக்கம் நண்பர்களே. கோபிகிருஷ்ணன் அவர்களின் குற்றமும் தண்டனையும் சிறுகதை. இரண்டு தம்பி தம்பதிகளின் வேறுபட்ட வாழ்வை சொல்லும் கதையை எடுத்துக்கொண்டு நமது மனக்குழப்பங்களையும் பெண்ணுரிமை கருத்துக்களையும் வாழ்வை பற்றிய பல தத்துவ கருத்துக்களையும் இணைத்து நகைச்சுவை கலந்து சொல்லிப் போகிறார். முதல் தம்பதிகளில் கணவன் கொஞ்சம் ஆணாதிக்க மனப்பான்மையும் மனக்குழப்பம் உள்ளவனாகவும் அதே சமயம் அதை அவ்வப்போது உணர்ந்து திருந்த முயற்சிப்பவனாகவும் காட்டப்படுகிறான். அவன் மனைவி சம்பிரதாய முறைப்படி வாழும் சராசரி இந்து பெண். கணவனை கண்கண்ட தெய்வமாக கருதுபவள். இவரை போன்ற கல்லோ புல்லோ கூட ஒரு நல்ல பெண்ணுக்கு கணவனாக வாய்க்கும் பொழுது அதை எந்த குறையும் இல்லாமல் பவித்திரப்படுத்தப்பட்டு கௌரவிக்கப்பட்டு விடுவதாகவும் குறிப்பிடுகிறார். இது போன்ற நகைச்சுவை எழுத்துக்கள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன இந்த கதையில். ஒரு நாள் மாலை இந்த கணவன் இவர் ஜே கேயின் உரை ஒன்றை கேட்பதற்கும் இவரது நண்பர் ஒருவர் வீட்டில் தாஸ்தாவஸ்கியின் குற்றமும் தண்டனையும் திரைப்படம் பார்ப்பதற்கும் ஏற்பாடு செய்து ஆவலோடு இருப்பவருக்கு அவை இரண்டுமே நிறைவேறாமல் போய்விடுகின்றன. அலுவலக வேலையாலும் தொலைக்காட்சி நிகழ்வின் விவரம் பேப்பரில் தவறாக வெளிவந்த காரணத்தாலும் இப்படி நடந்து விடுவதால் மிகவும் மன வருத்தத்தோடு வீடு திரும்ப நேரம் அதிகமாகி கதவு திறக்கும் வீட்டு சொந்தக்காரம்மா இவரிடம் வெறுப்போடு பேச அந்த கோபத்தில் இவர் மனைவியை கோபமாக திட்டிவிட்டு படுத்து தூக்கம் வராமல் புரள்கிறார். இந்த நிகழ்வுகளை ஆசிரியர் விவரிக்கும் விதத்தில் மனக்குழப்பமுள்ள ஒரு மனிதனின் உள்ள உணர்வுகளை மிகவும் அருமையாக வெளிப்படுத்துகிறார். உதாரணத்துக்கு ஒன்றிரண்டு. அலுவலக வேலை முடிய நேரமாகிவிட்டதால் ஜே கேயின் உரையை கேட்க முடியாத எரிச்சலை ஆசிரியர் வெளிப்படுத்துகின்ற இந்த இடம். தொழில் மூலமாக நீ கடவுளை தரிசிக்கிறாய் என்ற கார்லைலின் கூற்றை மனதிற்கு கொண்டு வந்து நிறுத்தி பார்த்தேன். எனக்கு எரிச்சல் தான் அதிகரித்தது. உண்மையிலே எந்த கடவுளின் உருவத்தையும் நான் வணங்காதவனாகியாலும் கடவுளை தரிசிக்க வேண்டிய எந்த விதமான நிர்பந்தமும் எனக்கு ஏற்பட்டதில்லையாலும் கடவுள் என்று தனியாக வெளியில் ஒன்றும் இல்லை என்ற எண்ணம் கொண்டவனாகையாலும் எனக்கு எல்லா சமாதானங்களும் சப்பை கட்டு மடத்தனங்களாவே தோன்றின. ஜே கே சொல்லுகின்ற முறையை கையாண்டும் என்னுள் ஏற்பட்ட எரிச்சலை அகற்ற முடியவில்லை. மனம் அதீதமாகத்தான் இயங்க ஆரம்பித்தது. கடைசியில் ஜே கே மீதே சிறிது எரிச்சல் ஏற்பட ஆரம்பித்தது. இவர் ஏன் தன் உரையை ஏழை காலிலிருந்து எட்டே கால் வரைக்கும் நிறுத்தக்கூடாது, அனைவருக்கும் சௌரியமா இருக்குமே. கடைசியில் எனக்கு ஒன்று நன்றாகவே தெரிந்தது. நான் உணர்ச்சி வசப்பட்டிருந்தேன். சீரான மனநிலை கொஞ்சம் குலைந்துதான் போயிருந்தது என்று முடிகிறது. அடுத்து அந்த திரைப்படம் பார்க்க நண்பன் வீட்டுக்கு செல்லும் வழியிலே நேர்கின்ற இந்த சம்பவம். வீட்டை விட்டு கிளம்பினேன். வழியில் யாரோ என் பெயரை சொல்லி கூப்பிட்ட மாதிரி இருந்தது. காதில் நன்றாகவே விழுந்தது. ஏனோ அதை நான் மனப்பிரமை என்று எண்ணி புறக்கணித்து விட்டு நடந்து கொண்டே இருந்தேன். சிறிது தூரம் நடந்திருப்பேன். ராஜ் இப்பொழுது குரல் என் வலது காதின் மிக சமீபத்தில் கேட்டது. எந்த எண்ணமும் தோன்றும் முன்னமே ரமேஷும் அவருடைய நண்பர் ஒருவரும் என் அருகில் இருந்தனர். அவர் மூன்று முறை என் பின்னால் இருந்து அழைத்தாராம். என்னை யாரோ அழைத்ததை நான் ஒரு முறை நன்றாகவே கேட்டதையும் பிறகு நான் ஏன் திரும்பி பார்க்கவில்லை என்ற காரணத்தையும் சொன்னேன். ரமேஷுக்கு என் அர்த்தமற்ற கற்பனைகளும் விசித்திரமான மனப்போக்கும் புதியதல்ல என்பதால் அவருக்கு நான் சொன்னது எந்த விதமான ஆச்சரியத்தையும் உண்டு பண்ணவில்லை என்று முடிக்கிறார். இப்படி அந்த அதீத சிந்தனைகளால் மனக்குழப்பத்தில் இருக்கும் ஒரு மனிதனின் மனநிலையை மிகவும் அழகாக வெளிப்படுத்துகிறார் இவற்றில். அடுத்து இதே நேரத்தில் இன்னொரு தம்பதிகளின் வேறுபட்ட வாழ்க்கை, இவரது நண்பரும் அவரது மனைவியும். அவர்களை பற்றி இப்படி எழுதுகிறார். என் உற்ற நண்பன் கதை மிகவும் பரிதாபத்துக்குரியது. காலை ஏழு மணிக்கு அவன் தொழிற்சாலைக்கு செல்ல பஸ் பிடிக்க வேண்டும். மனைவியோ குறைந்தது ஏழு மணி வரை தூங்குபவர். அவள் தூக்கத்தை கலைப்பது அசாத்தியம். முன் தூங்கி பின் எழுபவர். இந்த காலத்து ஜென்மங்கள் அனைத்துக்கும் எழுந்தது சூடாக காஃபியோ டீயோ தேவைப்பட்டு தொலைக்கிறது. இந்த விஷயத்தில் ஜாதி மத பேதம் இல்லாமல் ஒரு விதமான சந்தோஷமான ஒருமைப்பாடு இயல்பாகவே அமைந்து விட்டிருக்கிறது. வீட்டில் உள்ள சுவரையோ ஜன்னலையோ உசுப்பி காப்பி போட்டு தர சொல்ல முடியாத நிலை. இது போன்ற நகைச்சுவை மிகவும் இயல்பாக அவருக்கு வருகிறது. மனைவி சுகமாக படுத்து ஆனந்தித்து தூங்கும் அழகிய அவலட்சண கண்கொள்ளா காட்சியை ரசிக்க தெரியாத மூர்க்கன் அவன். அழகுணர்வு கொஞ்சமும் இல்லாது எழுந்தவுடன் வீட்டின் அருகில் இருக்கும் வீட்டு டீ கடைக்கு சென்று குடித்துவிட்டு வீடு திரும்பி தற்சுகாதார செயல்களை அவசரமாக செய்து முடித்துவிட்டு அலுவலுக்கு விரைவான். தொழிற்சாலைக்கு செல்வதும் ஒரு தினசரி சடங்காகவே ஆகிவிட்டது அவன். உண்மையில் மனைவி சுகமாக ஓய்வெடுத்துக் கொள்ள போதுமான வசதி செய்து தரத்தான் அவன் வேலைக்கு போகிறான். சில சந்தர்ப்பங்களில் அவள் கேட்பதும் தான், ஃபேக்டரியில் என்ன அப்படி வெட்டி முறிக்கிற வேலை, கொஞ்சம் சீக்கிரமா வந்திருந்தா இன்னைக்கு ஒரு சினிமாவுக்காவது போயிருக்கலாம். தூக்க முடியாத ஒரு பெரிய பாறையை முதுகின் மீது ஏற்றி வைத்துக் கொண்டு ஒரு இடத்திலிருந்து நீண்ட தூரம் தூக்கி சென்று இறக்கி வைப்பது அவன் பணியாக இருந்தால் ஒருவேளை வெட்டி முறிக்கும் வேலையைத்தான் தன் கணவன் செய்கிறான் என்று அவள் ஒப்புக்கொள்ளக்கூடும். அந்த நண்பனை நான் குறைந்தது வாரம் ஒரு முறை பார்த்து ஒரு தடவை அவன் மனைவியின் நலம் சாரி துக்கம் விசாரிப்பேன். அவன் மனைவியை பத்தி நான் ஏதோ கேட்க போய் அவன் எரிச்சலின் உச்சக்கட்டத்தில் அவள் தானே சுகமா இருக்கா, நண்பர்களுக்கு காட்ட ஒரு அலங்காரமான அழகான காட்சி பொருள், you know very beautiful show piece என்று கூறினான். அவன் துக்கம் என் தொண்டையை அடைத்த சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கின்றன என்று இன்னும் அந்த தம்பதியர் கதையை சொல்கிறார். இந்த இரு தம்பதிகளின் வேறுபட்ட வாழ்க்கை முறைகளை காட்டிவிட்டு பெண்ணுரிமை பற்றிய பல பொதுவான கருத்துக்களையும் இடையில் சொல்கிறார். இவையெல்லாம் மிகவும் சிந்திக்க வேண்டிய கருத்துக்கள். ஆண்கள் முறைகேடாக நடக்க நம் சமூகம் மகத்தான சௌகரியங்கள் செய்து கொடுத்திருக்கிறது. வண்டிக்காரன் சாராயம் குடித்து விட்டு வந்து மனைவியை உதைத்து வதைத்து நம் உயரிய பண்பாட்டை சீர்குலையாமல் காத்து நிற்கும் காட்சி ஒன்றும் அரிதல்ல. கோரத்தை சகிக்க முடியாமல் வெளியாட்கள் யாராவது வெளியே கணவனை இழுத்து திட்டி இரண்டு உதைகள் கொடுக்க ஆரம்பித்தாலோ சிறிது நேரம் முன்வரை விதைபட்டுக் கொண்டிருந்த சகதர்மினி அவர் அடிக்காதீங்க, கொஞ்சாதி புருஷனுக்குள்ள ஆயுதம் இருக்கும், நீங்க எதிரெல்லாம் வர வேணாம், நாங்க இன்னைக்கு அடிச்சுக்குவோம் நாளைக்கு சேர்ந்துக்குவோம் என்று கணவனுக்கு வக்காலத்து வாங்கும் சம்பவமும் புதிதல்ல. இந்த அந்நியோன்ய லட்சிய தம்பதிகள் இல்லாமல் தான் நம் கலாச்சார தர்மங்கள் எப்படி செழித்தோங்க முடியும்? புரியாத சுப மந்திரங்கள் ஏதோ ஒரு விளங்காத புனித சூழலை உண்டு பண்ண முன்பின் தெரியாத எவனோ ஒருவன் தன் கழுத்தில் கட்டும் பவித்திர தாலி சில பல வேளைகளில் சுருக்கு கயிறாக மாறும்போது ஏற்படும் வேதனையின் இன்பத்தை நன்றாக சுவைத்தே அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒரு வக்கிரகம் பிடித்த பொறுமையின் சிகரம்.
காந்தி நம் சம்பிரதாய மகளிர்களில் இன்னும் உயிரோடு நிலைய வருகிறார். சடங்குகளால் பிணைக்கப்பட்ட உறவு இறுதிச் சடங்கு வரை நிலைத்திருப்பது நம் கலாச்சாரத்தின் பிரத்யேக சிறப்பம்சம். கலாச்சாரம் ஏனோ அதி முக்கியமாகத்தான் கருதப்பட்டு வருகிறது என்கிறார். இதே போன்று சிந்திக்க வைக்கும் கருத்துக்கள் பலவற்றை இடையிடையே சொல்லிப் போகிறார். பொருளாதார பிரச்சனைகள் பொருளாதார பிரச்சனைகள் தவிர வாழ்வில் வேறு எந்த பிரச்சனைகளுக்கும் விடிவு காலமே நிகழ்வதில்லை. வாழ்க்கை பிரச்சனை வாழ்க்கை பிரச்சனையை பற்றி மிக அருமையாக கருத்து சொல்கிறார். வாழ்க்கையே பிரச்சனை. பழகி போவதால் பிரச்சனைகள் வாழ்க்கையின் முக்கியமான அம்சமாக அமைந்து விடுகின்றன. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை சலிப்பை உண்டாக்கும். மிகவும் சரி என்றே நினைக்க தோன்றுகிறது. ஆனால் பிரச்சனைகள் இருப்பதால் தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக அமைந்து விடுவதும் கிடையாது. தலைமுடியை பீத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு ஒரு தனி பிரயாசை தேவைப்படுகிறது. மர உரி ஆடைகள் தரித்து மரப்பொந்துகளிலும் குகைகளிலும் வாழ்ந்த போது மனிதனின் வாழ்க்கை சுவை மிகுந்ததாக இருந்திருக்கலாம். அப்பொழுதே வாழ்க்கையும் நிலையில்லாததாக அமைந்திருந்தாலும் கூட இப்பொழுதும் அதே நிலைதான். ஆனால் ஒரு வேறுபாடு, வாழ்க்கையில் சுவை குன்றிவிட்டது. இல்லை இல்லை, அறவே ஒளிந்து விட்டது. இப்படி அருமையான பல கருத்துக்கள் நகைச்சுவை கலந்து மிகவும் அருமையாக கதை ஓட்டத்தை கொண்டு செல்கிறார். இறுதியாக குற்றமும் தண்டனையும் என்ற தாஸ்தாவஸ்கியின் திரைப்படம் கதையின் தலைப்பை நியாயம் செய்யும்படி இப்படி சொல்லி முடிக்கிறார். டீயை சுவைத்துக் கொண்டே நினைத்து பார்த்தேன். நான் செய்த குற்றம் என்றைக்கும் இல்லாமல் அன்றைக்கு எனக்கு ஏற்பட்ட தொலைக்காட்சி பார்க்கும் நப்பாசை, கிடைத்த தண்டனை மன உளைச்சல் பிளஸ் வேண்டாத சிந்தனை. மொத்தத்தில் அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனின் மனக்குழப்பங்கள், அவன் சிந்தனைகள், இவற்றோடு சேர்ந்து சில நிகழ்கால சடங்குகளையும் கேலி செய்து சில தத்துவ கருத்துக்களையும் நகைச்சுவையோடு சொல்லி முடிக்கக்கூடிய மிக பிரமாதமான ஒரு வித்தியாசமான கதை. முத்துக்குமாரசாமி ஐயா அவர்கள் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரு உளவியல் நிபுணராக இருந்த கோபிகிருஷ்ணா அவர்களின் அதீத சிந்தனைகள் அவரின் வாழ்வில் பல கஷ்டங்களை ஏற்படுத்தியது என்று தெரிய வரும்போது மனதிற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் அதனால் தான் இது போன்ற வித்தியாசமான சிறப்பான பல கதைகள் தமிழ் இலக்கிய உலகத்திற்கு கிடைத்திருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி.